வணக்கம் நண்பர்களே. கடந்த மூன்று நான்கு மாதங்களாக நாம் தயாராகிட்டு இருந்த தேர்வை நாளைக்கு காலையில் எழுத போகிறோம். ரொம்பவே மும்முரமாகவே படிச்சுட்டு இருந்தோம். மும்முரமாக படிச்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிறத விட கட்டாயம் இதில் நாம் பாஸ் பண்ணியே ஆகணும், ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக ஆகவே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. அது எல்லாத்துக்குமான பலன் நாளைக்கு காலையில் நீங்கள் எழுத போகிற எக்ஸாமில் தான் இருக்குது. நேரம் நெருங்க நெருங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பயமெல்லாம் எதுவும் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக போடணும்னு சொல்லி நினச்சது. நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் வழக்கமாக எப்போவுமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். அதுக்காகலாம் எதுவுமே தயங்காதீங்க. இப்போது எல்லாருமே பார்த்து வீட்டில் பேசி கீசிலாம் ஒரு கல்யாணத்தை முடிவு பண்ணால் கூட அந்த திருமணத்தை அன்னைக்கு தாலி கட்டுற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளைக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். பொண்ணுக்கு தெரில, மாப்பிள்ளைக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதே தான் நம்ம போகக்கூடிய எல்லா தேர்வுகளுக்கும் கூட. நம்ம எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் நமக்கு படித்த நம்ம படித்த கேள்விலாம் வருமா, நமக்கு தெரிஞ்ச கேள்வியெல்லாம் வருமா அப்படிங்கிற ஒரு பயம் உள்ளுக்குள்ளாடி இருந்துகிட்டே இருக்கும். அது எதுக்குமே பயப்படாதீங்க. அவங்க உங்களுடைய ஹால் டிக்கெட், எல்லாருமே ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, சென்டர் எங்கங்கிறதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. அதனால் அதிலெல்லாம் எந்த குழப்பமும் இருக்காது. மெயினாக அவங்க சொல்லியிருக்கிறக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைமும் அவங்களோட கேட் க்ளோசிங் டைமும். ரிப்போர்ட்டிங் டைம்ன்றது நம்ம ஒரு எட்டரைக்கெலாம் அங்கே இருந்துடுறது பெட்டர். கேட் க்ளோசிங் டைம் தான் ரொம்ப முக்கியம் பாருங்கள். நைன் தேர்ட்டிக்கு கேட் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அதுக்கு மேலே ஒரே ஒரு நிமிஷம் தாமதமாக போகணுன்னா கூட தலைகீழாக நின்னா கூட திறக்க மாட்டாங்க. உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. நான் ரெண்டு மூணு தேர்வுகளில் கேட்டுக்கு வெளியில் நின்னப்ப வீட்டில் இருக்கிறவங்கள விட்டுட்டு வெளியில் நின்னப்பெல்லாம் இதை நான் கவனிச்சிருக்கேன். எவ்வளோ கெஞ்சினீங்கனாலும் விட மாட்டாங்க. அதனால் அந்த நைன் தேர்ட்டி இப்போ உங்கள் வீட்டிலேருந்து சென்டருக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் அப்படின்னா நைன் தேர்ட்டிக்கு உள்ளே இருந்தால் போதும்ல, நம்ம ஒன்பதே காலுக்கு கிளம்புனா போதும்னு கிளம்பாதீங்க. எட்டரை எட்டு மணி இல்லை அந்த ஒன்பது மணிக்கெல்லாம் எட்டரைலேருந்து ஒன்பதுக்குள்ளே நீங்கள் சென்ட்ரல் இருந்துடுறது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் சென்டராண்ட போயிட்டுருக்கணும். வழக்கமாக உங்களுக்கு போகிறதுக்கு ஆகக்கூடிய நேரத்தை விட அரை மணி நேரம் அதிகமாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கிளம்புங்க. ஏன்னா இப்போ நம்ம நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு காலேஜோ ஸ்கூலோ கூட இருக்கலாம். நமக்கு போகிற வழி தான், அரை மணி நேரம் தான் ஆகும்னு நினைப்போம். இப்போ சமீபத்தில் அங்கே என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரோடு ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கலாம். அப்போ நம்ம சமீபத்தில் அந்த இடத்துக்கு போயிருக்க மாட்டோம்னும் போது அந்த ரோடு ஒர்க் நடக்கிறது தெரியாது. அதனால என்ன ஆகலாம், கொஞ்சம் சுற்றி போகிறது மாதிரியோ இல்லை அந்த இடத்துல டிராஃபிக்கோ இதெல்லாம் ஆகலாங்கிறதால கொஞ்சம் முன்னாடி, ரொம்பவே முன்னாடி கூட கிளம்பிடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பிடாம போகாதீங்க. சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வரும் சார் அப்படின்ட்டு சாப்பிடாம போகும். அப்படியெல்லாம் போகாதீங்க. ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறதுபடி எட்டரையிலேருந்து ஒரு ஒன்பதுக்குள்ளாடி நாம் அங்கே உள்ளே போயிட போகிறோம் அப்படின்னா டைம் முடியறது பாருங்கள். பத்து மணிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் எக்ஸாம் நடக்குது. பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும், ஆவரேஜாக ஒன்றரைனே வச்சுக்கோங்களேன். அப்போது ஒம்பது மணிக்கு உள்ளே போகக்கூடிய நாம ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ஒன்றரை, ஏறக்குறைய நாலரைலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும் பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக யோசிங்க, நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா எவ்வளோ டயர்ட் ஆகிடும்னு பாருங்கள். முதல்ல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பத்து மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கிறீங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் கூட வேகமாக பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பசி எடுக்க ஆரம்பிக்கிறப்ப நம்மளால் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது நம்மளுடைய கொஷின் பேப்பரில். அதனால் நீங்கள் நல்லாவே சாப்பிட்டு போகலாம் சொல்லப்போனால். ஏன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் அது ஜீரணம் ஆயிடுச்சுன்னா சரியாக அந்த ஒன்று ஒன்றரை வரைக்கும் உங்களுக்கு அது தங்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக சாப்பிட்டு ரொம்பவும் சாப்பிட்டு போயிடாதீங்க. திட்டமான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு போங்க. சாப்பிடாம மட்டும் போகாதீங்க. இது ரொம்ப மெயினானது. அடுத்ததாக இந்த பத்து மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிச்சிருது. கொஷின் பேப்பரை கொடுத்துட்றாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பரை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒவ்வொன்றா அந்த பிரித்து பார்க்குறது, அந்த மேலே சீலே பிரிச்சிருக்க மாட்டோம், அதுக்குள்ளவே எட்டி பார்க்குறது அது இதுன்னு. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய ஆல் சூப்பர்வைசருக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்பாங்க, யாரையுமே அலோவ் பண்ணாதீங்க, பெல் அடித்த பிறகு அதை பிரிக்க சொல்லுங்கள் அப்படி இப்படின்ட்டு. நாம் இப்படி பார்க்குறோன்னா அவர் ஏதாவது ஒன்று சொல்லுவார், திரும்பி நாம் அதுக்காக பதட்டப்படணும், இல்லை அவர்கிட்ட எதுனா கேட்கணும், அப்படி இப்படின்னு நிறைய இது வரும். ஸோ அதனால் எந்த வித பதட்டமும் இல்லாமல் பொறுமையாக ஓப்பன் பண்ணி ரிலாக்ஸாக அட்டன் பண்ண ஆரம்பிங்க. கொஷின்ஸ் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதுவும் நம்மளுடைய கொஷின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு பார்ட்டாக இருக்கும். பார்ட் ஏ அப்படிங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, பார்ட் பிங்கிறது தான் உங்களோட மெயின் சப்ஜெக்ட். த அந்த ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக முப்பது கேள்விகள் இருக்கும், ஐம்பது மார்க்ஸு. அதாவது இருபது கேள்விகளுக்கு ரெண்டு ரெண்டு மார்க்கு, இருபது இன்ட்டு ரெண்டு நாற்பது, பத்து கேள்விக்கு ஒரு ஒரு மார்க்கு, பைத்தொன்று பத்து, மொத்தமாக ஐம்பது மார்க்கில் ஐம்பது மார்க்கில் நம்ம எவ்வளோ எடுத்தால் போதும்னா இருபது எடுத்தால் போதும். அதனால் நீங்கள் அதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்துட்டு இருக்காதீங்க. இருபது எடுத்தால் போதும். உங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிடும் எழுதும் போதே ஷார்ப்பாக ஒரு முப்பது மார்க்குக்கு வரைக்குமே நல்லா தெரியும், இதெல்லாம் நமக்கு கரெக்டாக வந்துடும் அப்படின்ட்டு. அதை முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்ததுக்கான கொஷின் பேப்பருக்கு என்னவோ அதை கொடுக்குறப்ப அதை இது பண்ணுறதுக்கு பாருங்கள். ஒரே கொஷின் பேப்பர் தான் இருக்க போகுதுன்றதால அது பிரச்சனை இல்லை. இல்லை எப்படி இருந்தாலும் அது ஒரு இஷ்யூவே இல்லை. நீங்கள் மெயின் சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மெயின் சப்ஜெக்ட் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது கேள்விகள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். கரெக்டாக? இதில் தான் நமக்கு எப்படி பிரியும் அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ் எழுதுகிறோன்னா தமிழ் முப்பது மார்க்கு, இங்கிலீஷ் முப்பது, மேத்ஸு, சயின்ஸு, சோசியல், இது ஒவ்வொன்றுமே முப்பது முப்பது மார்க்குன்னு நூற்றி ஐம்பது மார்க்ஸுக்கு இருக்கும். மேத்ஸு, சயின்ஸு, சோசியல் மட்டும் பைலிங்குவல் இருக்கும். தமிழ் மீடியமும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். தமிழ் தமிழ்லையும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். மற்ற மைனாரிட்டி லாங்குவேஜஸ் எழுதுகிறவங்களுக்கு அவங்க அவங்க மொழியில் இருக்கும். தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது எழுதுகிறவங்களுக்கெல்லாம். சரிங்களா? ஸோ அந்த நூற்றி ஐம்பது கேள்விகளும் இப்போ கொஷின் பேப்பரை வாங்குகிறேன், முதல் கேள்வி பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நல்லா தெரிஞ்சிடும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்குறப்ப எனக்கு தெரியல சார் அப்படின்னா, ஐயோ முதல் கேள்வியே தெரியல, அவ்வளோதான் போல இருக்குது, நமக்கு இருக்கிறதெல்லாம் தெரியாமல் தான் இருக்கும் அப்படின்னு மட்டும் டிமோட்டிவேட் ஆகவே ஆகாதீங்க. ஒரு கேள்வி தெரியலனா என்ன, மீதி இருக்கிற நூற்றி நாற்பத்தொம்போது கேள்வி தெரிய போகுது, அவ்வளோதான் விடுங்க, சரியாக போச்சு. சரிங்களா? அதெல்லாம் இப்போ முதல் கேள்வி தெரில, ரெண்டாவது கேள்வி தெரிலலாம் நீங்கள் கஷ்டப்படவே படாதீங்க. உங்களுக்கு எது முதல்ல நல்லா தெரியுதோ அதை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். ஸோ தெரியாத பற்றி பிரச்சனையே பண்ணிக்காதீங்க. நமக்கு கொஷின் பேப்பரையே ஒரு மூணு செட்டாக பிரிச்சுக்கலாம். அதாவது எப்படி அப்படின்னா, எதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுதோ அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணிட்டு வந்துடுறது. அடுத்ததாக டவுட் இருக்கிற கொஷினை விட்டு வைப்போம் இல்லைங்களா, அதை செகண்ட் ஸ்பெல் வரும்போது அப்போ ஆன்சர் பண்ணுறது. சுத்தமாகவே தெரியவே இல்லை சார், அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அங்கே தான் ஒரு மெயினான ட்ரிக் இருக்குது. எதுவுமே தெரியாத கொஷின் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரே மாதிரி ஆன்சரை கூட அதுக்கெலாம் ஷேட் பண்ணிட்டு வரலாம். அது உங்களோட விருப்பம் தான், அது எப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சில ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு கொஷின் ஓரளவுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் யோசிச்சா ஞாபகம் வந்துடும் அப்படின்ட்டு அதிலேயே உட்காந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தை வீணாக்கிடுவோம். தயவு செஞ்சு அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு த ஒரு பாருங்கள், ஒரு பத்துலேருந்து ப ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் பார்க்குறீங்க, நமக்கு போடவும் தெரியல, தெரியும் ஆனால் வரல அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பின்னாடி ஒரு கொஷின் அட்டன் பண்ணும்போது நீங்கள் முன்னாடி வச்ச கொஷின் டக்குன்னு, ஏன்னா நம்ம நீங்கள் படிச்சிருப்பீங்க சைக்காலஜியில் இட்டு ஈகோ சூப்பர் ஈகோலாம், நமக்கு ஆழ் மனதில் இருந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக வெளில வரும். ஏ அங்கே கொஷினை பார்த்தோமே அதுக்கான ஆன்சர் இதான் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணும். அப்போ நீங்கள் டக்குன்னு எடுத்து இங்கே ஷேட் பண்ணிக்கலாம். நீங்கள் முதல்ல அந்த இடத்துல நேரம் வேஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டைமுக்கு டைம் வேஸ்ட்டு. யோசிச்சு சரி ஏதாவது ஒன்று ஷேட் பண்ணுவோன்னு பண்ணியிருந்தீங்கன்னா சரியாக தப்பான்னு அதுவும் டைம் இது கொஷினும் மார்க்கும் போயிடும். அதனால் நீங்கள் டவுட்டாக இருக்குன்னா ஜஸ்ட்டு விட்டுட்டு அடுத்தடுத்த கொஷினுக்கு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நம்ம புரிஞ்சுதுங்களாம்மா? இது ஒன்று. இன்னும் சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சார் எனக்கு மேத்ஸ் நல்லா வரும் சார் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மேத்ஸ் எடுப்பாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், மேத்ஸை மட்டும் இல்லை, இதே உதாரணத்தை நீங்கள் தமிழுக்கோ இங்கிலீஷுக்கோ கூட பொருத்தி பார்த்துக்கலாம். மேத்ஸ் தெரியும்ட்டு மேத்ஸ் முப்பது கேள்வியும் போட்டுறேன் சார் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு உட்காந்து முப்பது கேள்வியும் போட்டே ஆகணும். முப்பது கேள்வியும் நல்லா ஈஸியாக இருந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஒரு ப முப்பது செகண்டுக்குள்ளே முப்பது நிமிஷத்துக்குள்ளே போட்டுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கேள்வி உங்களுக்கு டைம் எடுக்குது அப்படின்னா நான் முப்பதையும் போட்டுட்டு தான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவேன்ட்டு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம்லாம் பசங்க அதில் உட்காந்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை காம்படிட்டிவ் எக்ஸாமில் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது எடுக்க சொல்லி யாரும் சொல்லலை. மற்றவங்க எடுக்கிறத விட ஒரு மார்க் அதிகமாக எடுக்கணும்னு தான் சொல்கிறாங்க. அந்த கட் ஆஃபுக்குள்ளே வரணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின் எல்லாம் கரெக்டாக அட்டன் பண்ணணும். நீங்கள் இந்த முப்பது கொஷினை நான் மேத்ஸ் போட்டே ஆகணுன்ட்டு அதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்ற சப்ஜெக்டை பார்க்குறதுக்கு டைமே இல்லாமல் கடைசியாக இருபது முப்பது கேள்விக்கு சும்மாவே ஷேட் பண்ணிட்டு வந்துடுவீங்க பாருங்கள். மேத்ஸுக்கு மட்டும் இல்லை, சிலர் தமிழ் மேஜர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிகிரி தமிழ் மீடியம் தமிழ் படிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ் நான் எல்லாத்தையும் படிச்சிருக்கேன், எல்லா புக்கையும் டுவெல்த் வரைக்கும் முடிச்சிட்டேன், அப்போ அது முப்பதையும் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிடுறேன் அப்படின்னு முப்பது முடிச்சாதான் இங்கிலீஷுக்கு போவேன்னு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் அடம் பிடிக்காதீங்க. தமிழில் பார்த்துட்டே வரீங்க, தெரியுது ஒரு இருபது கேள்வி தெரியுதுன்னா பரவாயில்ல, அடுத்து இங்கிலீஷுக்கு போயிடுங்க. இங்கிலீஷில் எவ்வளோ தெரியுதுன்னு பாருங்கள், அதை போட்டுகிட்டே வாங்க. படிக்காமல் எக்காரணம் கொண்டு எல்லா கொஷினுக்கும் ஏபிசிடின்னு போடாதீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எனக்கு இங்கிலீஷே வராது சார், நான் சுத்தமாக பார்க்கவே இல்லை சார் அப்படின்ட்டு இங்கிலீஷில் இருக்க எல்லாத்துக்கும் ஏபிசிடின்னு மாற்றி மாற்றி போடுறது. அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு முறையாவது அதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எப்பயோ படித்து வச்சுன்னு ஆர்டிக்கல்லேருந்து கொஷின் கேட்டிருக்கலாம், இல்லை சென்டென்ஸே ரொம்ப சின்னதாக இருக்கலாம், நீங்கள் படித்தாலே புரிஞ்சுக்கிறது மாதிரி இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம விட்டுட்டோம்னா ஒரு மார்க் ரெண்டு மார்க் போயிடும் தானே ஒன்று, சரிங்களா? அதனால் அதை அதை பார்த்துக்கோங்க.
ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அதிலேயே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வீணாக்காதீங்க. அடுத்தடுத்ததுக்கு வந்துடுங்க. தெரியாததுக்கு ஒரே மாதிரியான ஆன்சர்ஸாக போடுங்க. அது இன்னும் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் சயின்ஸ் சோசியலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வேகமாக கொஷினை படித்து ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வச்சிடுறாங்க இல்லையா? நாலு ஸ்டேட்மெண்ட்டை படித்து அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி. அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் படித்து கொஷினை புரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். டைம் ஆகுது அது இதெல்லாம் எக்காரணம் கொண்டும் பதட்டப்படாதீங்க. ஹால் சூப்பர்வைசர் வந்து நிற்கிறாங்க, டக்குன்னு எதனா கே சைன் வாங்குறதுக்கோ மற்றதுக்கோ கேட்பாங்க தான். அதுக்காகலாம் எந்த பதற்றமும் இல்லாமல் ஆன்சர் பண்ணிவிட்டு அதெல்லாம் பா பார்த்துட்டு ஓஎம்ஆரையும் கரெக்டாக ஷேட் பண்ணுங்கள். ஓஎம்ஆர்லாம் நல்லாவே ஷேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதிலெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நிறைய எக்ஸாம்ஸ் எழுதியே இருப்பீங்க அப்படிங்கிறதால அதில் எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் பண்ணுங்கள். அந்த மாதிரி இதில் மெயினாக அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒரிஜினல் ஐடென்டி கார்டை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் குரூப் டூ எக்ஸாம் எழுத போகிறப்ப என்ன பண்ணியிருப்பீங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போகிறப்ப ஜெராக்ஸ் போதும், குரூப் ஒன் எழுத போகிறப்பவும் குரூப் ஃபோர் எழுத போகிறப்பவும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிருப்பீங்க. ஏன்னா அதில் ஃபோட்டோ காப்பி ஆர் ஒரிஜினல்னு கொடுத்ததால. ஆனால் இதில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்ட்ஸின் ஒரிஜினல்னு கொடுத்துருக்காங்க. எய்தர் ஏதாவது ஒன்று, ஓட்டர் ஐடியோ, பாஸ்போர்ட்டோ, பேன் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, ஆதார் கார்டோ, அதோட ஒரிஜினலை கையில் கொண்டு போங்க. தேவைன்னா கையிலே ஜெராக்ஸே வச்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரிஜினலை கையில் கொண்டு போங்க, செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி தான் உங்களை வெளில விடுவாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கும் டிஆர்பிக்கும் அவங்க உள்ளே அனுப்புறதுல நிறைய விஷயங்களில் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் எழுதாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் டெட்லேயே பார்த்துருப்பீங்களே, கண்டிப்பாக அதில் எழுதி தானே இங்கே வந்திருக்கும். அதனால் டெட்லேயே பார்த்துருப்பீங்க அந்த வித்தியாசங்களை. சரிங்களா? அதனால் உங்களோட ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் மெயினாக படிச்சுக்கோங்க. நான் மெயினாக சொல்ல வந்தது இதுதான். எக்காரணம் கொண்டும் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இன்றைக்கி நைட்டு சொல்லப்போனால் உங்களுக்கு தூக்கம் கூட வராது. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் அவ்வளோ நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தான் வரல. ஐயோ நமக்கு தெரியல அப் அதனால தான் தூக்கம் வரலலாம் கிடையாது. நம்ம நல்லா படிச்சிருக்கோம், கண்டிப்பாக பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற தைரியம். ஏன்னா அது எப்பவுமே நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கூட அப்படி தான் இருந்திருக்கும் பாருங்களேன். அதனால் எதுவுமே படிக்காதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுமா. அவங்க மட்டும் இது போக போகிறாங்க, ஆல் டிக்கெட் வந்துச்சு, பிரிண்ட் எடுத்து தான் போய் எழுத போகிறேன் அப்படின்ட்டு போவாங்கம்மா. நம்ம நல்லா படிச்சிருக்கோன்னும் போது தான் நமக்கு அந்த பயம் வரும். அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க, தைரியமாக தூங்குங்க. இன்றைக்கி நைட் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஹால் டிக்கெட்டை எடுத்து வச்சுட்டிங்களா? நாளைக்கு எழுதுறதுக்கு தேவையான பென் எடுத்து வச்சுட்டிங்களா? பிளாக் பென் மட்டும்தான் அலௌடு, உங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த பிளாக் பென்னை எடுத்து வச்சுட்டிங்களா? வேறு ஏதாவது தேவை அப்படின்னா மற்ற எதையுமே வாட்சோ இந்த பெல்ட்டு ஷூ அது எதுவும் இது செருப்பெல்லாம் கூட உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் இதை மெயினாக பார்த்துக்கோங்க. ஹால் டிக்கெட்டும் எழுதுறதுக்கு உங்களுக்கு தேவைன்னா வழக்கமாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒன்றுக்கு ரெண்டு பெண்ணாக கூட எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஷேட் பண்ணுறப்போ கொஞ்சம் நல்லா ஷேட் ஆகிறது மாதிரியான பெண்ணாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. மாடல் ஓஎம்ஆர்லாம் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நைட்டு கூட ஒரு வாட்டி சும்மா அந்த பெண்ணில் நல்லா ஒரு வாட்டி ஷேட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னொன்று, ஷேட் பண்ணும்போது சில நேரத்தில் என்ன தப்பு பண்ணுவோன்னா, ரவுண்ட் இப்படி இருக்கும். சிலர் என்ன பண்ணுவோன்னா இப்படி ஷேட் பண்ணுவோம், இங்கே தொடங்கி உள்ளே அப்படி. எது கரெக்டாக உங்களுக்கு இருக்குன்னா, ரவுண்ட் இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் சுற்றி அதை பெண்ணில் ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஷேட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
புரியுதா? ரவுண்டை அப்படியே ஷேட் பண்ணுறதுக்கும் ரவுண்டுக்கு மேலே நாம் ஒரு ரவுண்டு போட்டு அதுக்குள்ளே ஷேட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எல்லாமே நல்லா பண்ணுவீங்க, பிரச்சனை இல்லை. தைரியமாக இருங்க. எக்ஸாமுக்கு நல்ல கான்ஃபிடென்ட்டோட போங்க. மேத்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு ஈஸியாக தான் வரும். ஏன்னா நம்ம அவ்வளோ கொஷின்ஸ் சொல்லியிருக்கோம், நீங்களும் அவ்வளோ விஷயங்களை திரும்ப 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 போட்டு பார்த்துருக்கீங்க, டவுட்டெல்லாம் கேட்டிருக்கீங்க, எல்லா டாப்பிக்கும் பார்த்துருக்கீங்க. இன்னும் இந்த டாபிக் பார்க்கல, இது குறை இருக்குது அப்படின்னு உட்காந்து நைட்டு அறக்க பறக்கலாம் எதையுமே பார்க்காதீங்க. ரிலாக்ஸாக இருங்க. இதோ ஆயிடுச்சா டைமு, ஆறு ஆறு ஆயிடுச்சிங்களா? இதுக்கு மேலே எதை பற்றியுமே கவலைப்படாமல் ரிலாக்ஸாக ஒன்று எதனா கதை புக்கு படிங்க, இல்லை ஏதாவது காமெடி பாருங்கள். எடுத்து வச்சு பாருங்களேன், வடிவேல் காமெடியோ செந்தில் கவுண்டமணி காமெடியோ பாருங்களேன். என்ன இப்போ ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக மைண்டு ஃப்ரீ ஆகும். சரிங்களா? குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்க கூட விளையாடுங்க. இது சி சீரியல் பார்க்கக்கூடாது, ஏன்னா சீரியல்லாம் பார்க்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எது உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிங்கனாலே போதும், கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருப்பீங்க. காலையில் பதட்டப்படாமல் பொறுமையாக எழுந்து நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு கொஷின் பேப்பரை வாங்கின உடனே கூட வேக வேகமாகலாம் இது பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு கண்ணை மூடிட்டு கூட ஏதாவது தியானம் பண்ணுவீங்க, சாமி ஏதாவது கும்பிடுவீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த மாதிரி இருந்துட்டு கூட பொறுமையாக பிரிங்க. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் தான் இருக்கும். கட்டாயம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ முழுக்க முழுக்க உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் மட்டும்தான் அந்த கொஷின் பேப்பர்ஸில் இருக்கும். தைரியமாக அட்டன் பண்ணுங்கள், நல்லாவே எழுதுவீங்க. நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களோட மேத்ஸ் கொஷின்ஸ் அதில் கேட்கறதுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் கீ போடுறேன். அதையும் பார்த்துட்டு எத்தனை மேத்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கொஷினை பார்த்து பயப்படாதீங்க. உங்களுக்கு தெரியாத கேள்வி லைனாக ஒரு நாலஞ்சு இருக்குன்னா கூட பிரச்சனை இல்லை. பின்னாடி இருக்கிற எல்லா கேள்வியும் நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அடுத்தடுத்த கேள்விகளை படிங்க. எக்ஸாம் ஈஸியாக இருக்கும்மா, தைரியமாக போங்க, நல்லா அட்டன் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த தேர்வில் செலக்ட் ஆகிட்டு கூடிய சீக்கிரம் ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக MATHS PALACE YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்மா.